அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் வருது. நான் முதல் நாள்லேருந்து வழிபாடு செய்யலைங்க, கடைசி இந்த இரண்டு நாள் மட்டும் வழிபாடு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். கடைசி நாள் மட்டும் நான் வழிபாடு செய்துக்கிட்டுமா? அதாவது நாளை மறுநாள் செய்துக்கிட்டுமா? தாராளமாக செய்யலாங்க. ஒவ்வொரு நாளுமே செய்யக்கூடிய எளிமையான சூட்சும வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் எந்த டைமில் எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத பார்க்கலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, அதன் பின் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே, அதன் பின் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அதாவது ராகு கால நேரத்தில் செய்யலாம். அதன் பின் ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, அதன் பிறகு நைட்டு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் பன்னெண்டரை மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்கிறதுக்கு தீபம் எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்து தட்டில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிக்கோங்க. அந்த பன்னீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு அதில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நடுவில் வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி தீபத்தை வந்து நீங்கள் குளிர வச்ச பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் முடிஞ்சால் உடனடியாக போடுங்க. அல்லது மறுநாள் உங்களுக்கு எப்போ நேரம் சாத்தியம் கிடைக்குதோ அப்போ வந்து அந்த பைசாவை நீங்கள் வச்சுக்க வேண்டாம், அதை கொண்டு போய் கோயில் உண்டியில் போட்டுறணும். அந்த பன்னீர், அதாவது மஞ்சத்தூளும் பன்னீரும் கலந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இந்த நாளில் நீங்கள் பிரசாதமாக வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள், கிழங்கு வகைகள், அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு, கேரட், இது மாதிரி கிழங்கு வகைகளை தவறாமல் பிரசாதமாக வைக்கணும். ஆஷாட நவராத்திரியில் நான் தினம்தோறும் சொல்கிறேன், கண்டிப்பாக பானகம் வைங்க. எது உங்களால் வைக்க முடியுதோ இல்லையோ கண்டிப்பாக பானகம் வைக்கணுங்க. வச்சு இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவிக்கு பூக்களில் வந்து பன்னீர் ரோஜா, செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகைன்னு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கிராம்பு மாலை போடுறீங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை போடுறீங்க, ஒரு சிலர் மஞ்சள் மாலை, இது மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாலைகள் வந்து அணிவிக்கிறோம். இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவிக்கு கிராம்பையும் ஏலக்காயும் கலந்த மாலை, அதாவது ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய், இதை மாதிரி நீங்கள் மாலையாக தொடுத்து போட்டு வாராகி தேவியை வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் ஓம் நமோ மங்களாயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதுவும் உங்கள் வீட்டில் திருமண தடையாக இருக்காது இருந்தது அப்படின்னா அவங்கள இந்த மந்திரம் சொல்லி வாராகி தேவிக்கு மஞ்சத்தூளால் அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். மஞ்சத்தூளை கையில் எடுத்து அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மஞ்சத்தூளை வாராகி தேவி பாதத்தில் வைக்க சொல்லுங்கள். அதை அதுக்கு பிறகு கலெக்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சு டெய்லி அந்த மஞ்சத்தூள் நெத்தியில் வச்சுக்க சொல்லுங்கள். சீக்கிரமாக திருமண தடை நீங்கும். அதுவும் தோஷ ரீதியாக திருமண தடை இருக்கிறவங்க தவறாமல் இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் ரொம்ப சீக்கிரமாக உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். பதவி முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருது. அப்படி வரவே கூடாது. அந்த மாதமே பார்த்தீங்கன்னா மல மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. சுருக்கமாக சொல்லணும்னா அது ஒரு தரித்திரம் நிறைந்த மாதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்தோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.